இன்று நாம் பேசப்போகும் விடயம் மிகவும் முக்கியமான ஒன்று. அழகை பற்றி பேசும்போது பெரும்பாலானோர் நினைப்பது என்ன? தோல் நிறம், பளபளப்பான சருமம், வெளுத்து போன முகத்தை பற்றி தான். ஆனால் இந்த வெண்மை தேடலின் பின்னால் எத்தனை ஆபத்துகள் மறைந்திருக்கின்றது என்பது தெரியுமா? வெள்ளையாக இருந்தால்தான் அழகு, கருப்பாக இருந்தால் அழகு இல்லை, இப்படி சொல்லப்படும் ஒரு நிலைதான் இன்றைய சமூகத்தில் பலரிடம் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் உண்மையில் அழகு தோல் நிறத்தில் இல்லை. அழகு நம் நடத்தை, நேர்மை, கருணை, அறிவு மற்றும் உள்ளார்ந்த மனப்பான்மையில் தான் இருக்கிறது. நிறம் ஒருவரின் மதிப்பை தீர்மானிக்காது. வெற்றியை தீர்மானிப்பது உன்னுடைய திறமை, உழைப்பு, உன்னுடைய தன்னம்பிக்கை தான். ஆகவே இயல்பாக உனக்கு கிடைத்த நிறமே உன்னுடைய தனித்துவம். அதை பெருமையாக ஏற்று வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வெற்றி. சுவரில் பூசப்பட்ட வண்ணத்தை நீக்கும் ரசாயனம் போன்றுதான் நம்முடைய சருமத்தை அழிக்கக்கூடிய சில கிரீம்களை சந்தையில் விற்பனை செய்கிறார்கள். தோள்களை வெண்மையாக்கும் கிரீம்கள்ல பொதுவாக ஹைட்ரோகுவினோன் என்ற ரசாயனம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் செயல்பாடு என்ன தெரியுமா? அது நம் சருமத்தின் மேல் இருக்கிற லேயர்ஸ், அடுக்குகளை நீக்குகிறது. இதன் பின்விளைவுகளாக பார்க்கலாம். தோல் புற்றுநோயுடைய அபாயம் ஏற்படுது, நுரையீரல், சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும், சூரியனின் ஆபத்தான யூவி கதிர்கள் நேரடியாக சருமத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதோடு சில கிரீம்களில் பாதரசமும் இருக்கிறது. பாதரசம் என்றால் உடல் முழுவதும் நஞ்சு பரவ செய்யும். சில நாடுகளில், பிரிட்டன் போன்றவற்றில் இந்த ரசாயனங்கள் உள்ள கிரீம்கள் மருத்துவர் பரிந்துரையுடன் மட்டுமே வாங்க முடியும். ஆனால் India, Ilangai, Saudi Arabia, Africa, Malaysia, Thailand போன்ற நாடுகளில் இது பொதுவாக விற்பனை செய்யப்படுகிறது. விளம்பரங்களை கவனித்திருக்கிறீர்களா? தொலைக்காட்சி, பத்திரிகைகள், வானொலி விளம்பரங்கள், அதாவது சோசியல் மீடியாஸ் எங்குமே அழகான வெண்மை நிறம் கொண்ட நடிகைகள் அல்லது நடிகர்களை பயன்படுத்தி அவர்கள் சொல்வார்கள், இந்த கிரீமை ஏழு நாட்கள் பயன்படுத்துங்கள், நீங்கள் வெண்மையாக மாறுவீர்கள் என்று. இந்த போலி வாக்குறுதிகள் நம்முள் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குகின்றன. மக்கள் தங்களின் இயல்பான தோல் நிறம் போதாது என்று எண்ண தொடங்குகிறார்கள். இது ஒரு மன அழுத்தத்தையும் உருவாக்குகிறது. சமூகத்தில் வெண்மைதான் அழகு என்ற தவறான கருத்தை வலுப்படுத்துகிறது. உடனே உங்கள் நினைவுக்கு வரலாம், பாப் பாடகர் மன்னன் மைக்கேல் ஜாக்சன் அவர்களுக்கு விட்லிகோ எனும் தோல் நோய் ஏற்பட்டது. உடலில் வெள்ளை திட்டுகள் உருவானது. அதை மறைக்க அவர் மெலனின் குறைக்கும் ஊசிகளை போட்டு கொண்டார். இதனால் அவரது உடல் முழுவதும் வெண்மையாகியது. ஆனால் அதற்கு பின்னால் எத்தனை ஆரோக்கிய சிக்கல்கள் இருக்கு என்று உங்களுக்கு தெரியுமா? மெலனின் என்றால் என்ன? அது நம்மை சூரிய கதிர்களிலிருந்து பாதுகாக்கும் இயற்கை கவசம். அதை செயற்கையாக குறைத்து விட்டால் உடல் பாதுகாப்பு சக்தி குறைந்துவிடும். அப்படி என்றால் என்ன செய்யலாம்? வெள்ளையாகத்தான் வேணும்னு சொன்னா நான் சொல்ல போற விடயங்களை செய்யுங்க.
உங்களுடைய சர சருமம் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயற்கையான வழிகள் இருக்கிறது. அதற்கு விட்டமின் சி நிறைந்த பழங்கள், மாதுளை, ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, பப்பா பழம், கிவி பழம் இவைகளை வந்து நீங்க பயன்படுத்தலாம். இவைகள் வந்து கரும்புள்ளிகளை குறைத்து தோலை பிரகாசமாக செய்யும். அடுத்து காய்கறிகள். தினசரி உணவில் காய்கறிகளை அதிகப்படுத்துங்கள். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், சால்மன் மீன், அக்ரூட் போன்றவை அவை தோலை நீரேற்றத்துடன் வைத்திருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள், மாதுளை, ஆரஞ்சு போன்ற பழங்கள் தோலுக்கு பொலிவையும் தருகிறது. அடுத்து தண்ணீர். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இதன் மூலம் டீஹைட்ரேஷன் தடுக்கப்படும். அடுத்து சமச்சீர் உணவு. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து வீட்டிலேயே சுத்தமான உணவை உண்ணுங்க. அடுத்து நினைவில் கொள்ளுங்கள், அழகு என்பது வெளிப்புற தோற்றம் அல்ல, அது நம்முடைய மனப்பான்மை, கருணை, நேர்மை, ஒழுக்கம் ஆகியவற்றிலும் அடங்கியிருக்கு. நீங்கள் ஃபேர்னஸ் கிரீம் பயன்படுத்தி இருக்கிறீங்களா? அது உங்களுக்கு எந்த மாற்றத்தை தந்திருக்கு அல்லது அதால் என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.